நான் உங்கள் டிஎஸ்ஆர் பேசுகிறேன். இப்போ ட்ராவலிங் முடிஞ்சு காலையில் ஃபுட்டு, எப்போதுமே காலையில் ஃபுட்டு வந்து நம்ம இந்தியாவில் வந்து ஏதோ கிடைச்சது அவுக்க அவுக்க அவுக்கன்னு சாப்பிட்டு போவோம். அப்படி பண்ணக்கூடாது. காலையில் ராஜா மாதிரி சாப்பிடணும். இப்போ ராஜானா என்ன? இப்போ இருபது வயசாக இருந்தால் நீங்கள் காலையில் இட்லி வித்து குடல் குழம்பு, இட்லி வித்து மட்டன் குழம்பு, அப்புறம் பழைய சோறு வித்து மட்டன் குழம்பு, பழைய சோறு வித்து மீன் குழம்பு, இட்லி வித்து மீன் குழம்பு, இப்படி சாப்பிடலாம். வயசு ஆக ஆக அப்படியே மாறிடணும். ஒன் கேஜி டூ கேஜி வெஜிடபிளாக. இப்போ பாருங்கள், குழம்பு வெஜிடபிள் க்ளோஸ். எல்லா காயும் இருக்கும். கத்திரிக்காய், வெண்டைக்காய், இதை ஒரு வேளையும் சாப்பிடலாம். வெண்டைக்காய், சுண்டைக்காய், கொத்தரங்காய். ஸோ ஒரு ten type of five type of vegetables காலையில் எந்திரிச்சு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். வித் இட்லி, ஒரு இட்லி வச்சுக்கலாம், ரெண்டு இட்லி கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த வெஜிடபிள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும். இது வந்து பூரி கிழங்கு, அவ்வளோதான். அடுத்து வரலாம். ஏன்னா சட்னி கொஞ்சம் வச்சுக்கலாம். இதுதான் vegetable with idli, vegetable with idli chutney ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி புதினா சட்னி. உங்களுக்கு காரமாக இருந்தால் ஒரு ஒரு காய், இது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், காயை ருசித்து ருசித்து சாப்பிடணும். அது வந்து பர்கோலி, நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இப்படி தான் சாப்பிடணும். ஸ்பெஷலி குழந்தைகள், ஐந்து வயசு குழந்தைகள், அஞ்சு வயசு வரலையும் இந்த வெஜிடபிள்ஸ் ப்ளஸ் அறுபது ப்ளஸ் கம்பல்சரி வெஜிடபிள் எல்லாம் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு செஞ்சு கொடுத்துருவாங்க. பாருங்க, சுண்டைக்காய், கொத்தரங்காய், கொத்தரங்காய்னா நவபாஷ்ணம், அவ்வளோ விட்டமின்ஸ். பர்கோயா ஒரு கேஜியே பத்தாவது கூட இருக்கு. ஒன் கேஜியெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. எல்லா காயும் வேணும். இன்னும் நிறைய பேர் மாங்காய், மினிமம் ஐந்து வகை காய்கறிகள் வேணும். இந்த சட்னி சூப்பராக இருக்குது. இப்படி சாப்பிட்ணும். இப்படி சாப்பிட்டீங்கன்னா நூற்றி இருபது கேரண்டி. கோவக்காய், எகைன் கத்திரிக்காய், ஒரு கிலோ காய்கறி சாப்பிட்டா ஃபஸ்ட்டு காய்கறிகளை ஃபில் பண்ணிக்கணும் வயிற்றுக்கு. இப்போ காலையில் எழுந்துச்சு ஷூட்டிங் கிளம்பியாச்சு. இந்த டிரைவர்ஸ் டிரைவர் வாழ்க்கை வந்து ஒரு அடிமை வாழ்க்கை மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. டிரைவர் is உயிர் நாடி ஃபார் உயிர். அதாவது மூணு பேர் சொல்லலாம் எக்ஸாம்பிளுக்கு. ஒரு மனிதனுக்கு மூணு பேர் ரொம்ப முக்கியம். ஒன்று டிரைவர்ஸ், ரெண்டாவது போலீஸ், மூணாவது ஜட்ஜி. இந்த ஜட்ஜி லாயர், லாயரும் ஜட்ஜும் ஒன்று தான். ஒரு மனிதனுடைய அது போராட்ட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆளை முன்னேறணும்னா முன்னேறதுக்கு இவங்க மூணு பேருமே ஒரு படிக்கற்கள். அதாவது தடைகள் மேல் தடைக்கற்கள் வரும்போது ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ், ஏணிப்படிகள். கரெக்டான வார்த்தை சொன்னால் ஏணிப்படிகள். டிரைவர்ஸ் டிரைவர்ஸு நிறைய வாழ்க்கையில் நிறைய இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடந்திருக்கு. நிறைய ஒரு ஒரு டிரைவர்னால் அவருக்கு இன்றைக்கி சம்பளம் வந்து ஐம்பதனாயிரரூவா சம்பளம். வருஷத்துக்கு மாதம் ஐம்பதனாயிரரூவா, வருஷம் ஆறு லட்ச ரூபா சம்பளம். வருஷத்துக்கு ரெண்டு போனஸு, அப்புறம் அட்வான்ஸு. அட்வான்ஸ் வந்து அட்வான்ஸ் வந்து எவ்வளோ வாங்குவாங்க அப்போல்லாம் டிரைவர்ஸ் வந்து ஒரு லட்சம் ஐம்பதனாயிரம் ஃபேமிலிக்கு என்னென்ன தேவையோ அதில் வாங்கிக்குவாங்க. ஒரு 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 ஜாப் உயர்ந்த மாதிரி இருந்துச்சு டிரைவர், நல்ல பதவி. ரெண்டாவது அவங்களுக்கு ஓனர்ஸில் கூட்டு போகும்போது ரெஸ்ட் நிறைய கிடைக்கும். இப்போ trending மாறியாச்சு. இப்போ டிரைவர்களெல்லாம் ஓனர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ டிரைவர்கள் ஓனர்கள்னு சொன்னேன்னா, இப்போ இந்த corporate company Ola, Uber, Rapido இந்த மாதிரி கம்பெனிகள் வந்ததுனால டிரைவர்கள் பிளானிங்கோட ப்ராப்பராக பண்ணால் அவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட். எப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பத்து டிரைவர்கள் யூனிட்டி ஆகணும். யூனிட்டி யூனிட்டி ஒத்துமை ஒத்துமையை நான் பேசுகிறேன்னு அது எல்லா தொழிலையும். இப்போ ஒரு அஞ்சு டிரைவர் இல்லை பத்து டிரைவர் ஒன்று சேர்ந்து மினிமம் மூணு நாலு பேர் சேர்ந்தாலே ஒரு ரெண்டு car, brand new car Toyota நல்லா அடி அடின்னு அடிக்கிற Toyota Toyota company one of the best company in the world. They are very largest manufacturing cars. Toyota வச்சுக்கலாம். அடுத்து தென் ஸ்விஃப்ட் டிசைர் வச்சுக்கலாம், டாட்டா கம்பெனி வச்சுக்கலாம். நிறைய கம்பெனிஸ் இருக்குது. பிராண்ட் நியூ கார் எடுக்கணும். பிராண்ட் நியூ கார் எடுத்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓட்டலாம். சென்னையிலலாம் டிரைவிங் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓட்டலாம். ரெண்டு டிரைவர், ஒருத்தர் வந்து மூணு டிரைவர் வச்சுக்கணும் ஷிஃப்ட்டுக்கு.